டைட்டாக ஷர்ட் ஒரு டிஷர்ட் வேர் பண்ணுறது. Most of the shirt ஒரு டிஷர்ட்டில் ஸ்லீவ் எண்டில் வந்து எப்படியுமே ஒரு கப் அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்ட்ரிப் இருக்கும். ஷார்ட் ஸ்லீவில் தான் மோஸ்ட்லி. லாங் ஸ்லீவ் அப்படின்னு வரும்போது அந்த ஒரு ஸ்ட்ரிப் வந்து ரொம்பவுமே டைட்டாக இருந்தால் உங்களால் ஃபோல்ட் பண்ணிக்கவும் முடியாது. அப்படியே இருந்துச்சுன்னாலும் பெருசாக ஃபீல் ஆகாது. அதாவது லாங் ஸ்லீவாக வச்சுருந்தா கூட ஃபீல் ஆகாது. ஏன்னா அதுக்கப்புறமா டைட்டாக இருக்கிற போர்ஷன் வந்து கொஞ்சம் திக்காக தான் காட்டுமே தவிர அது ரொம்பவுமே அன்கம்ஃபர்டபுளாக இருக்காது. அப்படிங்கிறதுனால ஃபீல் ஆகாது. பட் ஷார்ட் ஸ்லீவில் ரொம்பவுமே டைட்டான ஒரு ஸ்ட்ராப் இருக்கிற இந்த ஒரு பகுதியை ரொம்பவுமே டைட்டாக உடுத்துறீங்களா இருந்தால் அது வந்து உங்களோட ஸ்கின்னை ரொம்பவுமே பாதிக்கப்பட வைக்கிறதுக்கான ரீசன். அஃப்கோர்ஸ் கையெல்லாம் மரத்த மாதிரி சில பல மார்க்ஸ் இருக்கும், நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. உங்களோட ஸ்லீவ் ரொம்பவுமே டைட்டாக இருந்துச்சுன்னா அந்த ஒரு மார்க்கு தான் ரத்தம் கட்டின மாதிரி ஒரு இடத்த போர்ஷனை கொடுத்துருக்கும். ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கங்க, டைட்டாக உடுத்தும் போது எப்போவுமே ஸ்லீவோட ஸ்ட்ராப் வந்து கொஞ்சம் லூஸாக வச்சுக்கோங்க. எனக்கு தெரியும் ஜிம் போகிற பசங்கள்லாம் அண்ணா நீங்கள் தானே சொன்னீங்க ஜிம்முக்கு போங்க ஜிம்முக்கு போங்கன்னு. ஜிம்முக்கு போகும்போது ஃபர்ஸ்ட்டு பண்ணுற ஒரு வேலை தான் டிஷர்ட்டில் இருக்கிற அந்த ஒரு ஸ்லீவை சைட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறமா தான் இவங்க ஜிம்முக்கு போகவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் அவங்களோட பைசப்ஸ்லாம் இன்னும் ஹையாக தெரியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையினால் அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரை உங்களோட ஸ்லீவை பெருசாக வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உன்னோட பைசப்பை ரெடி பண்ணு. உன்னோட பைசப்புக்கு ஏற்ற மாதிரி உன்னோட ஸ்லீவை ரெடி பண்ணாத, உன்னோட ஸ்லீவுக்கு ஏற்ற மாதிரி உன்னோட பைசப்பை ரெடி பண்ணு. இதுதான் இன்னைக்கான மோட்டிவேஷன். ஓகே.